Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து பாலக்கீரை வச்சு ஒரு சூப்பரான thokku தான் செஞ்சு காட்ட போறேன். சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு வந்து பாலக்கீரை thokku செய்யறதுக்கு ஒரு கட்டு பாலக்கீரை வாங்கியிருக்கேங்க. இதை நான் வந்து இப்பதான் பிரிச்சேன். இதை ஒரு இடம் வாஷ் பண்ணிட்டு இதை வந்து ரொம்ப சின்னதா நறுக்கிட்டு அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். சரிங்களா? பாருங்க, பாலக்கீரையை இந்த அளவுக்கு நறுக்கி வச்சிருக்கேன். ரொம்ப சிறுசா இருக்கு. இனியும் நீங்க முடிஞ்ச அளவுக்கு சின்னதா நறுக்கிங்க. சரிங்களா? பாலக்கீரை thokku செய்யறதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. 100 கிராம் சின்ன வெங்காயம், 2 மீடியமான சைஸ்ல 2 பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 10 பல் பூண்டுங்க, 2 டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 1.5 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு 2 மீடியமான தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமா தண்ணி சேர்த்திட்டு ஒரு ஃபைன் பேஸ்டா அரைச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு ஃபைன் பேஸ்டா அரைச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ thokku செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இப்போ ஒரு மண் பாத்திரம் வச்சு 3 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாமே பொரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு 7-8 பூண்டை வந்து தட்டி வச்சிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம அரைச்ச மசாலா பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச மசாலா பேஸ்ட் சேர்த்துனதுக்கு அப்புறமா ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த எண்ணெயிலேயே அந்த பேஸ்ட்டை நல்லா வதக்கலாங்க. ஏன்னா நம்ம பச்சையை அரைச்சிருக்கோம். சரிங்களா? இப்போ வந்து மசாலா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ வந்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்திக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் சீரகத்தூளும் சேர்த்திக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையுமே கலந்துக்கலாங்க. இப்ப பாருங்க, மசாலா எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்ப கொஞ்சமா புளி கரைசல் ஊத்திக்கலாம். அதாவது லெமன் சைஸை விட குறைச்சலா கொஞ்சம் புளி எடுத்து கரைச்சி வச்சிருக்கேன், சேர்த்திக்கலாம். இப்ப பாருங்க, thokku நல்லா ரெடி ஆகி இப்ப எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நம்ம வந்து கட் பண்ணி வச்ச பாலக்கீரையை சேர்த்திக்கலாம். இப்ப நம்ம கட் பண்ண பாலக்கீரை ஃபுல்லாவே சேர்த்தியாச்சுங்க. இப்ப கலந்து விட்டுறலாங்க. நம்ம கீரை போடும்போது நிறைய இருந்தது. இப்ப நல்லா கீரையெல்லாம் நல்லா சுருங்கிருச்சு. பாத்துங்க, கீரை நல்லா சுருங்கிருச்சு. நல்லா இது வந்து குக்காருக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5ல இருந்து ஒரு 7 நிமிஷம் ஆகும். இது மறுபடியும் நல்லா கலந்துக்கலாங்க. கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுறலாம். சரிங்களா? பாருங்க, ஒரு 7 நிமிஷம் ஆச்சு. நம்ம thokku சூப்பரா பாலக்கீரை thokku ரெடி ஆயிருச்சு. இப்ப கலந்து பாத்துடலாங்க. பாருங்க, சூப்பரான பாலக்கீரை thokku ரெடி ஆயிருச்சு. நல்லா சுடுசாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே செம கலக்கலா இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சரிங்களா? ஒரு சூப்பரான பாலக்கீரை thokku அட்டகாசமா வந்திருக்கு. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் வந்து இது பாலக்கீரை thokku நிறைய வந்து ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம். அடுத்தது பார்க்கலாங்களா? பாய்.